போராட்டம், ஏழை மக்களுக்காக போராட்டம், ஏழை மக்களுக்காக போராட்டம். சொல்லாதே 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 சொல்லாதே, பொய் சொல்லாதே சொல்லாதே, பொய் சொல்லாதே சொல்லாதே. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, வாக்குறுதி என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு? 42வது வாக்குறுதி என்னாச்சு? 100 நாள் வேலை, 150 நாள் ஆக்குவாய் சொன்னாயே, என்னாச்சு? என்னாச்சு? 150 நாள் என்னாச்சு? ஏமாத்தாதே ஏமாத்தாதே, கிராமப்புற மக்களை ஏமாத்தாதே. வாழ்க வாழ்க மோடிஜி வாழ்க, வாழ்க வாழ்க மோடிஜி வாழ்க. 125 நாள் ஆக்கிய மோடிஜி வாழ்க, 100 நாள் வேலையை 125 நாளைக்கு மோடி வாழ்க. வாக்குறுதி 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 வாக்குறுதி. edapadiyar வாக்குறுதி, 125 நாளை 150 நாள் ஆக்கிய edapadiyar வாழ்க வாழ்க. 150 நாளாக அறிவிப்பேன் என்று 42வது அறிக்கையாக தேர்தல் வாக்குறுதி அளித்தார்கள். எவ்வளவு? 150 நாளாக அறிவித்தார்கள். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் கிராமங்களில் மட்டுமல்லாமல் பேரூராட்சியிலே இதை அறிவிப்பேன் என்று அறிவித்தார்கள். ஆக பேரூராட்சியிலே அவர் அறிவிக்கும் பொழுது இந்த திட்டத்தினுடைய நிலைப்பாடு என்ன? எங்கேயுமே நடக்கவில்லை. சட்டமன்றத்தில் இதற்கான கேள்வி கேட்கப்பட்டது. சட்டமன்றம் கேள்வி கேட்டவுடனே சபாநாயகர் என்ன பதில் சொல்கிறார்? பணக்குடியில் பேரூராட்சியிலே 100 நாள் வேலை திட்டம் நடக்கிறது என்று சொன்னார். இது ஒரு பணக்குடி மட்டுமா இருக்கு இந்த tamilnadu? பாரத பிரதமர் அவர்கள் இந்த திட்டத்தினுடைய நன்மை தீமை எல்லாம் கருதி இந்த திட்டத்திலே இந்தியா முழுக்க ஒட்டுமொத்தமாக 100,000 கோடிக்கு ஊழல் நடந்திருக்கிறது என்று ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள் பாராளுமன்றத்திலே. ஒன்றல்ல ரெண்டல்ல, எந்தெந்த மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக செயல்படக்கூடிய முதலமைச்சர்கள் மாநிலத்திலெல்லாம் 1000 கோடிக்கு மேலாக ஊழல் நடந்திருக்கிறது. இப்பொழுது பாரத பிரதமர் ஒதுக்கிய நிதி எவ்வளவு தெரியுமா? 100 லட்சம் கோடி. எவ்வளவு? 100 லட்சம் கோடி. ஒன்றல்ல ரெண்டல்ல, இந்த பட்ஜெட்டிலே கிட்டத்தட்ட 96,000 கோடியும் பழைய பாக்கி அத்தனையும் ஒதுக்கி இன்றைய தினம் 100 லட்சம் கோடியை ஒதுக்கிய பெருமை பாரத பிரதமரை சாரும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி மாண்புமிகு தமிழகத்தினுடைய edapadiyar அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அவரும் தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே 125 நாளை 150 நாளாக என்று கூறுகிறார்கள். ஆகவேதான் இந்த கூட்டத்தினுடைய முக்கிய நோக்கம் பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி, பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி, edapadiyar அவர்களுக்கு நன்றி என்ற கூட்டத்தினுடைய கண்டனம். திராவிட முன்னேற்ற கழகம் chennai யில் இருந்து களியக்காவிளை வரை ஒரு போஸ்டர் ஒட்டியிருந்தார்கள். மகாத்மா காந்தி வேலை திட்டம் நிறுத்தப்பட்டது. அதிமுகவும் என்டிஏ கூட்டணி ஆட்சி வந்தால், என்டிஏ ஆட்சி வந்தால், அதிமுக ஆட்சி வந்தால், காங்கிரஸ் ஆட்சி வந்தால், இப்படி தனித்தனியாக வால் போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டார். என்ன ஒட்டிட்டாருன்னு தெரியுமா? 100 நாள் வேலை திட்டம் நின்று விட்டது. எங்கே இருந்து? chennai யில் இருந்து களியக்காவிளை ஒரு வால் போஸ்ட் ஒட்டிட்டார். ஆக வருகை தந்திருக்கின்ற 100 நாள் வேலை திட்டத்தில் வேட்பு பார்க்கக்கூடிய கிராம மக்களே, edapadiyar அவர்களாக இருந்தாலும் சரி, நாட்டினுடைய பாரத பிரதமர் இருந்தாலும் சரி, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சியும் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இதுவரையில் இல்லாத அளவுக்கு சரித்திரம் படைத்திருக்கிறார். 100 நாள் வேலையை 125 நாளாக பாராளுமன்றத்திலே, எந்த பாராளுமன்றத்திலே? இந்தியாவில் இருக்கக்கூடிய லோக்சபாவிலும் ராஜ்யசபாவிலும் நிறைவேற்றி அதை சட்டமாக கொண்டு வந்து இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர்கள் கையெழுத்திருக்கிறார்கள். இந்த எந்த கொம்பனாலும் இதுக்கு பொய் சொல்ல முடியாது, எந்த கொம்பனும் இந்த நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. நான் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறேன், எங்கே உன்னுடைய 150 நாள் வேலை திட்டம்? ஏன் இப்படி பொய் பேசுகிறாய்? இப்பொழுது சொன்னார் தம்பி பேசும்பொழுது கூட, இன்றைய தினம் நிறைய பேருக்கு 5000 ரூபாய் கார்டு வந்து விழுந்திருக்கு. 3 மாசம் சேர்த்து. எப்படி 5000 பாருங்க, எப்படி ஏமாற்றம் பாருங்க. இதெல்லாம் கத்துக்கிறது. நீங்க எல்லாம் சிரிக்கையா பேசுறீங்க, பட்டன் அமுக்கச்சுமே தெளிவா பார்த்து அமுக்குங்கம்மா. தயவு செய்து மீண்டும் இவனோட போராட முடியாது, எங்களால போட முடியாது, காளியப்பனாலும் ஜெயிலுக்கு போக முடியாது. இதான் எங்களால கஷ்டம். நாங்களும் பார்த்து பார்த்து போராடி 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 போராடுக்கு 2-3 பேர் இருக்காங்க. யாரெல்லாம் இருக்காங்க? பட்டாளி மக்கள் போராடிட்டே இருப்பார், ஜெயிலுக்கு போவார், வருவாரு. காளியப்பனார் போயிட்டு வருவாரு. ஏன் இதை நான் சுருக்கமாக விளக்கமாக சொல்கிறேன் என்றால், போராட்டத்தினுடைய கோஷங்கள் வரும்பொழுது தயவு செய்து தெளிவாக.